ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ராவை கார்டாஸ்கில் விஜய் பார்வதியும் கமருதீனும் கிக் பண்ணி வெளியில் தள்ளினதுக்கு அப்புறமேல அவங்களுக்கு பேனிக் அட்டாக் வந்து கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு மேலே ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி அதுக்கப்புறம் தான் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே வந்தாங்க. அவங்களுக்காக சபரி, கானா வினோத் எல்லாருமே கார்லேருந்து வெளியில் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேல அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கப்போ கமருதீன் என்ன பண்ணினாரு, பசிக்குதுன்னு சொல்லி உள்ள கிச்சன் ஏரியாவில் திரிஞ்சிட்டு இருந்தப்போ கமருதீனை பார்த்து எனக்கு சபரி நீ எங்கே இருக்க, எனக்கு பயமா இருக்கு, இங்கே வா சபரி சபரி சபரின்னு கத்திட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச அப்புறமேலு அவங்கள ரெட் கார்டு கொடுத்து எவிக்ட் பண்ணதுக்கு அப்புறமேலு கமருதீன் அவங்க கால்லையே விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க. என்னை மன்னிச்சிடுங்க சாண்ட்ரா அப்படின்னு சொன்னாங்க. பட் அவங்க ரெண்டு பேரையுமே அவங்க மன்னிக்க தயாரா இல்லை. அதுக்கப்புறமேலு அவங்க எவிக்ட் ஆகி வெளியில போகும்போது விஜய் பார்வதியை யாருமே சென்ட் ஆஃப் பண்ண வரல. கமருதீனை மட்டும் கானா வினோத்தும் சபரியும் சென்ட் ஆஃப் பண்ண வந்திருந்தாங்க. திவ்யா கணேஷும் நீங்க இதுக்கு மேல விஜய் பார்வதி கூட சேராந்தீங்கன்னா உங்களோட லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அமைச்சிருந்தாங்க. ஆனா இப்போ லைவ்ல விஜய் பார்வதி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அப்படியே சாண்ட்ரா நீங்க இந்த பிக் பாஸ் டைட்டில வின் பண்ணனா கூட அது இந்த பார்வதி உங்களுக்கு போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காம நம்ம சிபி ட்ரெண்டிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாண்ட்ராவை பார்த்து என்ன சொல்லியிருக்காங்க விஜய் பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்க டைட்டில் வின் பண்ணி வெளியில போனா கூட அது இந்த பார்வதியோட பிச்சை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்க என்ன யூஸ் பண்ணி உங்க ஸ்ட்ராட்டஜியை டெவலப் பண்ணி தான் நீங்க இந்த கேமை வின் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு நடந்த விஷயத்த நீங்க எந்த அளவுக்கு உங்க கைக்குள்ள சாதகமா வச்சுக்கிட்டு உங்களால பண்ண முடியுமோ நீங்க அந்த அளவுக்கு பண்ணியிருக்கீங்க. எந்த மாதிரி பிரச்சனையை எந்த மாதிரி சீரியஸ் அளவுக்கு கொண்டுட்டு போகணும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ட்ராமா நடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கைவந்த கலை. நீங்கள் உள்ள எந்த அளவுக்கு ட்ராமா பண்ணுறீங்களோ அதுக்கு வெளியில உங்களுடைய ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு விஜய் சேதுபதியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் எவ்வளோதான் பண்ணி இந்த டைட்டில் வின் பண்ணி இந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துகிட்டு வெளியில் வந்தால் கூட அது என்னுடைய பிச்சையாக தான் இருக்கும் சாண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஒரு ஹார்ஷாக ஒரு வேர்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. அதுதான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை நம்ம கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கொடுத்துருங்க. அது மட்டும் கிடையாது, சாண்ட்ரா வந்து இந்த வாரம் எவிக்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த பணப்பெட்டியை தூக்கிட்டு வெளியில போவாங்க நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.